ஹாய் ஆல், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் பட்டை வத்தல் சிக்கன்.
ஹாய், இன்றைக்கி என்னென்னா என்னோடய ஸ்டைலில் சிக்கன் பட்டை வத்தல் கறி.
வாங்க எப்படி பா செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தோன்னா சிக்கன். நான் இன்றைக்கி வந்து முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஸ்கின்னோடு தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் லிவர் எடுத்திருக்கேன், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து சோம்பு பவுடர் எடுத்திருக்கேன், சோம்பு நுணுக்கியிருக்கேன். கல் உப்பு எடுத்திருக்கேன், மிளகாப்பொடி எடுத்திருக்கேன், அப்புறம் தேங்காய் எண்ணெய். அப் அதுக்கடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம், அது அப்புறம் இருபது சின்ன வெங்காயம், வரமிளகா ஒரு எட்டு. அப்புறம் அடுப்பை காய வச்சு சட்டி நல்லா சூடாகணும். சூடானே தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் வந்து நான் வந்து கேரளாவிலேருந்து இது சிக்கெண்ணெய் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம கம்மியாக தான், ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறோம். நான் வந்து கம்மியாக தான் ஊற்றிருக்கேன், ஏன்னா சிக்கனில் வந்து ஸ்கின் இருக்குது. ஸோ ஸ்கின்லேருந்து வேறு உங்களுக்கு ஆயில் கண்டென்ட்னால அதுலேருந்து வேறு எண்ணெய் வரும். ஸோ எண்ணெய் வந்து நல்லா காயணும். காயிற வரைக்கும் நல்லா அடுப்பை கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம் அப்போ மட்டும். அப்புறம் சிம் பண்ணிவிட்டு காஞ்ச மிளகா போடுறோம். போட்டு நல்லா வதக்கணும். லைட்டாக கலர் மாறின உடனே நல்லா வதங்கினது நல்லா வதங்கின உடனே வெங்காயம் போடுறோம். வெங்காயத்தை போட்டுட்டு வெங்காயம் நல்லா போட்டு இது பண்ணிவிட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வெங்காயம் நல்லா வதக்கணும். கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் ஹையில் வச்சு நல்லா வதக்கணும். வதக்கினா தான் அந்த சீக்கிரம் வந்து வெங்காயம் வந்து வெங்காயம் வந்து இதில் இந்த கிரேவியை பொறுத்தளவு கொஞ்சம் நல்லாவே வதங்கணும். நல்லா கொஞ்சம் முறிஞ்சு வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், அந்த கலரும் நல்லா கொடுக்கும். ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் வெங்காயம் வந்து அது நைஸ் பக்குவத்துக்கு வந்திருக்கு. இன்னும் நல்லா வதங்கணும். வதங்கணும் வதங்கிட்டு இருக்கும் போது கொஞ்சம் முக்கால்வாசி வதங்கினோடனே சோம்பு தூளை சேர்க்குறோம். சோம்பு வந்து நான் பொடிச்சு வச்சுருக்கேன். அந்த பொடிச்சு வச்ச தூளை வந்து சேர்க்குறோம். அதையும் சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை ஒரு ஒரு இதில் மசாலாலையும் நல்லா வதக்கணும். வதக்கும் போது அந்த டேஸ்ட்டே கிடைக்கும். நல்லா வதக்கிட்டு வெங்காயத்தை இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆக்கணும். நல்லா பொன்னிறமாக அந்த பாருங்கள், நல்லா மொரிஞ்ச மாதிரி தாளிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அது மாதிரி நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு சில்லி பவுட்ரு, மிளகா பொடி, நம்ம காரத்தை அந்த மாதிரி, ஏன்னா மிளகா வத்தல் வேறு போட்டிருக்கோம், இது வேறு மிளகா பொடி வேறு போடும்போது நல்லா கலரும் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் அந்த தேங்காய் எண்ணெயில் வதங்கும் போது. ஸோ அதனால தான் நாங்கள் எப்போவுமே காரம் வந்து நிறையா சேர்ப்போம். இந்த இது சிக்கன் காரம் நல்லா சேர்த்தோன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் சாதத்தில் சா போட்டு பசஞ்சு சாப்பிடும் போது. இப்போ அடுத்து வந்து சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். சிக்கன் வந்து நல்ல ஸ்கின், நல்ல தோல் நிறையா இருக்குது. அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லா அந்த தோலில் இருக்க எண்ணெய் வந்து விடும் போது டேஸ்ட் வந்து நல்லா கிடைக்கும்.
ஈரலும் கொடுத்தாங்க. ஸோ அதனால் அதுவும் சேர்த்துருக்கு. கல்லுப்பு கூடவே கல்லுப்பும் போட்டுக்கிட்டேன். ஏன்னா எப்போவுமே நம்ம கல்லுப்பு போடும் போது தான் டேஸ்ட்டு. டேபிள் சால்ட்டை விட கல்லுப்பு போடும்போது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. நல்லா வதக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ சிக்கனோட அந்த பச்சை ஸ்மெல் ஃபுல்லாக போகணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்குங்க. கொஞ்சம் அடுப்பு ஃபஸ்ட்டு எப்போவுமே சிக்கன் போட்டோன்னே ஃபஸ்ட்டு ஹையில் வைக்கணும் அடுப்பை. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வதக்கு வதக்குன பிறகு நல்லா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சிட்டா நல்லா தண்ணி விட்டு விட்டு வரும். உங்களுக்கே தெரியும் சிக்கனோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் இந்த எண்ணெயிலேயே வதங்கணும். அப்போ தான் ஸ்மெல்லு எதுவுமே இருக்காது. டேரெக்டாக இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்தோன்னா பச்சை வாடை வரும்.
ஏன்னா அது பொரிக்கும் போது அப்படிதான்.
சிக்கன் சாப்பிடும் போதும் அந்த கவுச்சி ஸ்மெல் வரும் நல்லா. இப்போ நல்லா வதக்கி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்க்குறோம். தண்ணி சேர்ந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு இந்த நேரத்தில் டெஸ்ட் பண்ணணும். உப்பு வந்து எப்பவுமே இப்போ வந்து லைட்டாக தான் இருக்கும். ஏன்னா அடுத்து தண்ணி வந்து வற்ற வற்ற பிடிச்சிக்கிடும். அதனால் நிறையாவே இப்போயே சேர்த்துடக்கூடாது. மூடி போட்டு நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சிக்கனை வந்து வேக வைக்கிறோம். வேக வச்சு இடையில வந்து திறந்து பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கன் வந்து கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் வெந்திருக்கு. அப்போயே நம்ம வேணுமா எதாவது தேவையா உப்பு காரம் எதாவது தேவையான்னு பார்க்கலாம்.
என்ன இருக்கா?
பார்த்துட்டு இது நல்லா வேகணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ, நல்லா இருக்கு.
அப்படியே நான் ஓப்பன் பண்ணி வச்சுருவேன். கொஞ்சம் நேரம் வைக்கிறேன். திருப்பி வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா மூடி வைக்கிறோம். மூடி வச்சு இந்த மாதிரி தான் திறந்து கொஞ்ச நேரம் மூடி அந்த மாதிரி வச்சோம்னா நல்லா சிக்கன் வந்து வேகும். கடைசியில் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஓப்பன்லேயே விட்டு நல்லா வெந்து அப்படியே ஓப்பன்லேயே விடும் போது அப்படியே நல்லா தண்ணியெல்லாம் நல்லா வற்றும். வற்றி என்ன கலர் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். நல்லா ஒரு மாதிரி ரெட்டிஷாக இருக்கும். இந்த மாதிரி அப்படியே இன்னும் கொஞ்சம் அந்த எண்ணெயெல்லாம் பாருங்கள். நான் எண்ணெய் கொஞ்சம் தான் ஊற்றினேன். சிக்கனில் இருக்க எண்ணெயே நிறையா வந்துருச்சு, ஸ்கின்ல இருக்க எண்ணெய். ஸோ நல்லா அப்படியே வற்றி அந்த கிரேவி வந்து பிளெண்ட் ஆகணும். ஒன்றோட ஒன்று ஒட்டணும். ஒட்டும் போது தான் இந்த கிரேவியோட ஸ்பெஷலே அதுதான். இது வந்து ஒரு எண்ணெய்க்கறி மாதிரி தான். ஆனால் இந்த மசாலா வந்து சிம்பிள் மசாலா தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வச்சுட்டு நீங்கள் உப்பு பருப்பு சாம்பார், மோர் குழம்பு இந்த மாதிரி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இதிலே நம்ம பெரட்டி சாப்பிட்ருவோம். நான் இதுக்கு வந்து இதுவும் வச்சு சிக்கன் ஃப்ரை வேறு பண்ணேன். தால் வேறு வச்சுருக்கேன் வீட்டில். ரசமும் இருக்குது. இன்றைக்கி சண்டேனால இத்தனையும் சமைச்சேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் எங்கள் ஃபேமிலிக்கு பிடிச்சது ஃபேவரேட்டுன்னு சொல்லலாம். எஸ்பெஷலி வந்து என் ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த டிஷ் வந்து ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே அவங்க சொல்லுவாங்க. ஸோ பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.